சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், லோக்சபா எலெக்ஷனுடைய ரிசல்ட் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியா முழுக்க என்டிஏ கூட்டணி முன்னிலையில இருக்காங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இதை?
எப்போதுமே ஒரு 10 வருஷம் ஆச்சுன்னா அதுக்கு உண்டான ஆன்டி இன்கம்பன்ஸ் இருக்கத்தான் செய்யும்.
ம்
ஆனால் இந்த தடவை எனக்கு தெரிந்து என்னுடைய கணிப்பில் பாஜக தான் ஆட்சி அமைக்கும். மோடி தான் பிரதமராக வருவார். நான் வந்து 2011லயே மோடி அவர்கள்கிட்ட சொன்னேன், நீங்கள் இந்தியாவினுடைய பிரதமராக வருவீர்கள் அப்படின்னு.
ம் ம்
முதல் முறை அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது சொன்னேன், நீங்கள் 3 முறை பிரதமராக இருப்பீர்கள்னு. அது நடக்கும் என்ற இது நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன்னா மார்ஜின் வேணா நியரிங் 300+ வந்துடும், அவ்வளோதான்.
Okay sir. அதே மாதிரி தமிழ்நாட்டில் டிஎம்கே கூட்டணி வந்து 40 தொகுதிகளையும் அவங்க தான் முன்னிலையில இருக்காங்க.
இது முதல்லயே எதிர்பார்த்தது தான்.
ம் ம் ம்
இதில் ஒன்றும் எந்த இதுவும் கிடையாது. இது வந்து சாதாரணமாக கூட்டணி என்பது மேத்தமெட்டிக்ஸ் தவிர வந்து 2026 வரைக்கும் திமுக ஆட்சி இருக்கிறது.
ம்
அந்த திமுகவினுடைய திட்டங்கள், அதாவது இலவச பஸ் பயணம், அதே சமயத்தில் மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய், அப்புறம் இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி பல திட்டங்கள் இருக்கு இல்லையா?
ம் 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 ம்
அந்த திட்டங்கள் தொடர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறவங்க இதுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி தான் போட்டிருப்பாங்க.
பட் இன்னொரு பக்கம் ம் ம்
தவிர வந்து அதிமுக பாஜக கூட்டணி எப்போ இல்லாத போச்சோ அப்போவே தெரியும் டிஎம்கே தான் ஃபுல் ஸ்வீப்பில் வரும்னு சொல்லி.
ஓகே. ம் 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 இப்ப பாஜகவும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 10 இடங்கள்ல வந்து 2வது இடத்துல இருக்காங்க.
அவ்வளோதான். அது சார் ரெண்டாவது இடம், ஒரு ஓட்டு குறைச்சல், அரை ஓட்டு குறைச்சல்லாம் பேசவே முடியாது. தோத்துட்டாங்கல்ல, அதான் கணக்கு.
ம் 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 இல்ல தோத்த ம்
அரை செகண்ட்ல தோத்து போயிட்டேன், கால் செகண்ட்ல தோத்து போயிட்டேன்னா அந்த தங்கத்துல கொஞ்சம் கிள்ளின்ட்டு பாக்கி கொடுப்பாங்களா? இது என்ன இது? இந்த பேச்சே எனக்கு புரியல. தோத்தது தோத்தது தான். ஒரு சீட்ல தோத்தாலும் தோத்தது தான், ஒரு ஓட்டுல தோத்தாலும் தோத்தது தான். இதை வந்து எப்படி வெற்றியாக மாத்துறோங்கிற கணக்கு தெரியல. ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட்ல போய் நான் ஓரமா கோலி ஆடுவேன்னா ஃபுட்பால் மேட்ச்ல ஜெயிக்க முடியாது.
ம் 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 பட் பாஜகவுடைய தோல்வி வந்து கூட்டணியில இருந்து அதிமுக விலகுனதுக்கு தான் காரணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அதிமுக விலக்கப்பட்டது.
விலக்கப்பட்டது.
அதிமுகவை வேணும்ட்டு அது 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 தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் அவர் வீம்பு எடுத்து பண்ணினார், தன்னுடைய ஒரு அகந்தையினால பண்ணினார். அது இது அத்தனைக்கும் முழு தோல்விக்கு காரணம் திரு Annamalai. ஓட்டு வங்கி வச்சுட்டு நாக்கு வழிக்கிறதா?
ம்
அதெல்லாம் சும்மா. அதாவது ஒரு தேர்தலில் ஒரு சீட்டு தான், ஒரு சீட்டு டெல்லிக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு நமக்கு துப்பு இல்லைன்னா தமிழ்நாடு முழுக்க நடந்து என்ன பிரயோஜனம், ஓடி என்ன பிரயோஜனம்? ஏனென்றால் மத்திய அரசனுடைய திட்டங்களை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகாம கட்சி ஆபீஸுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி நமக்கு ஓட்டு வரும்? வரவே வராது.
ம் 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 ம்
அது தவிர வந்து இதெல்லாம் அரசியல் தெரியாது. எல்லாரும் எல்லா துறையிலையும் பெரிய ஆளா இருக்கலாம். அரசியல்ல அரிசவடி கூட தெரியாத வரவங்களெல்லாம் போட்டா இப்படிதான் ஆகும். இது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஒவ்வொரு முறையும் டெல்லி பாஜக தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு வளர்ச்சியை பண்ணணும்னு பண்ணினா இங்கே வரவங்க அந்த சறுக்கு மரத்தில் இறங்குற மாதிரி சரக்கு சரக்குன்னு இறங்கி போயிடுறாங்க. இப்போ ஓட்டு வங்கி வச்சுட்டு என்ன பண்ணுறது?
ம் ம் ம்.
நான் 3%லேருந்து 7% இது எலெக்ஷனுக்கு வந்த ஓட்டு, இது கூட்டணிக்கு வந்த ஓட்டு. கூட்டணியில் இதில் பாமக ஓட்டு எத்தனை இருக்குது, அந்த ஓட்டு எத்தனை இருக்குது, தமாக ஓட்டு எத்தனை இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் தான் பார்க்கணும். இதை பார்த்து என்ன பண்ண போகிறோம்?
நிச்சயமா நிச்சயமா.
இதனால என்ன, இதனால மோடியோடைய மெஜாரிட்டி கூடுமா? கூட போகிறது இல்லைல்ல.
பட் இன்னொரு பக்கம் 10% வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பாஜக சொல்றாங்க.
வாக்கு வங்கி அதிகரித்து என்ன பண்ண போறீங்க? அது மறுபடியும் 20 26க்குள்ள இறங்கிடாத.
ம் ம் ம்.
நான் என்ன சொல்றேன், என்ன என்ன இருக்கு பெரிய ஒரு தலைமை, பவர்ஃபுல் தலைமைங்கிறது இல்லை. ஒவ்வொருத்தரும் தன்னை பிரபலப்படுத்தி கொள்ளக்கூடியது தானே. ஒரு 40 சீட்ல ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல.
இப்ப இந்த தோல்வி காரணம் Annamalai அவர்கள் சரியா செயல்படல அப்படின்னு சொல்ல வரீங்களா சார் நீங்க?
அப்போ என்ன, ஒரு சீட்டு கூட செயல் சரியாவே இல்லை, செயல்படவே இல்லை.
செயல்படவே இல்லை. ம் ம் ம்.
அதெல்லாம் இது வந்து இதெல்லாம் இது இது வந்து it's very bad, அது தப்பான ஒரு விஷயம். பட் நான் என்னை பற்றி அதை பற்றி நான் கவலைப்படலை. ஏன்னா நான் இது வந்து நான் அப்படியே கட்சிக்காக மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு, இது என்ன நடக்கும்னு நான் 2 வருஷம் முன்னாடி என்னுடைய பழைய பேட்டியெல்லாம் நீங்கள் பாருங்கள், பழைய பேட்டியிலேருந்து எடுத்து போடுங்க.
ஆமா ஆமா. ம்
நான் ஏதாவது மாற்றி சொல்லியிருக்கேன். நான் மக்கள்கிட்ட போகவே இல்லை. மக்கள்கிட்ட போகாம ஃபைனான்ஸ் கம்பெனி மாதிரி பண்றது, தமிழ்நாட்டில் இருக்கிற உச்சபட்ச கிரிமினல் எல்லாரையும் கட்சிக்குள்ள சேர்த்துக்கிறது, பிளாக்மெயில் பண்ற வீடியோ எடுக்கிறது, அதாவது எதெல்லாம் அன்எத்திக்கலோ அது அத்தனையும் ஒரு கட்சிக்குள்ள வந்ததுன்னா கட்சி எப்படி வளர முடியும்?
ம்.
நேர்மையானவர்கள் கட்சிக்குள்ள எப்படி வருவாங்க சொல்லுங்க?
கண்டிப்பா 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 சார்.
அதுதான் நான் சொல்றேன். எனக்கு நான் இப்போ வந்து திரு சோ எப்படி அரசியல்ல வெளியிலேருந்து பார்க்கறாரோ அது மாதிரி அவருடைய சீடனாக நான் பார்க்கிறேன். நான் எனக்கு வேற எந்த இதுவும் கிடையாது. உடனே நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, திமுக தான் அப்போ நீங்க திமுக சீட்டு போட்டு வச்சிருக்கீங்களா? விஜய் வந்தா விஜய்க்கு எதிர்காலம், அப்ப விஜய் கிட்ட போயிடுவீங்களா? இப்படி கேட்டா கேட்கறவன் முட்டாள், அவனுக்கு அரசியல் தெரியாதுன்னு அர்த்தம், இல்லை என்னை பத்தி தெரியாதுன்னு அர்த்தம். ஸோ எனக்கு இனிமேல் எந்த பார்ட்டி அரசியலும் தேவையில்லை. பார்ட்டிக்கு வேணும்னா அவங்க தான் என்னை கூப்பிடணுமே தவிர நான் ஏன் பார்ட்டி கிட்ட போகணும்?
ம் ம் ம்.
அவசியமே இல்லை.
நிச்சயமா நிச்சயமா சார். உங்களுடைய கருத்துக்களை
அதை என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் மிக புத்திசாலிகள். வெறுமன மதத்தை வைத்து மட்டும் ஓட்டு வங்கியை உயர்த்த முடியாது. சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்டிருக்கணும். நடைப்பயணம் போறேன், புண்ணாக்கு போறேன், இதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. அதெல்லாம் சரியாகவே வராது. அது வந்து எப்போ அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி மார்ச் மாதம் சொல்லிட்டு அந்த அதிமுக கூட்டணி உடைக்கப்பட்டதோ அப்போவே தெரியும் இது பிஜேபிக்கு இது ஒரு சீட்டு கூட தேராது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? நாம ஒன்றும் நம்ம வெளியிலேருந்து தானே வேடிக்கை பார்க்குறோம்.
ம், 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 ம்.
அதுதான். அதில் தவிர ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும் ஓட்டு போடுறாங்க ஓட்டு போடுறாங்க ஓட்டு போடுறாங்கன்னு அவங்களே பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தால் மற்ற சமுதாயம் அதுக்கு எதிராக தான் ஓட்டு போடுவாங்க.
Okay, okay, okay sir.
ஒரு ஆறு ஆட்சி என்பது இங்கே ராமர் கோயில்லாம் தமிழ்நாட்டில் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்காது.
ம்.
ஏனென்றால் நம்ம ஊர்லேயே நிறைய ராமர் கோயில் இருக்கு. டி நகரில் 2 ராமர் கோயில் இருக்கு, இங்கே இருக்கு, நம்ம மந்தவெளி மசூதி தெருவில் ராமர் கோயில் இருக்கு, ராமர் இருக்காரு, எல்லா கோயிலையும் ராமர் இருக்கார். நார்த் இந்தியாலேயே வந்து அவங்களுக்கு அது பெருசா. ஏனென்றால் அரசியலையும் மதத்தையும் ஜனங்கள் தனித்தனியா வச்சிருக்காங்க.
ம், ம், ம்.
நான் இது பிஜேபிக்காகவோ காங்கிரஸ்க்காகவோ எல்லாம் சொல்லலை, பொதுவாகவே சொல்றேன். எத்தனையோ முஸ்லீம்களும் கிறிஸ்துவர்களும் இந்துக்களும் ஒத்துமையா இருக்காங்க.
ம், ம், ம்.
தேர்தல் வரும்போது கூட என்ன மச்சான் யாருக்கு ஓட்டு போடலாம்னு நினைக்கிற அப்படின்னு பேசிட்டு ஓட்டு போடுறவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா நாமெல்லாம் ஒரு பக்கம், அவங்கெல்லாம் ஒரு பக்கம்.
ம், ம், ம்.
இன்னைக்கு தேர்தலில் ஜாதி வேலை செய்யற அளவுக்கு மதம் வேலை செய்யாது.
ஓகே. ம், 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 ம்.
அவ்வளவுதான். ஏன்னா ஜாதிக்காரங்க குறிப்பிட்ட ஒரு ஏரியால பலமா இருப்பாங்க. அது வந்து ஒரு நடைமுறை வழக்கம் அந்த ஜாதிங்கிறது, அந்த பழக்க வழக்கங்கள், அதுக்காக அதுக்கு உண்டான ஒரு விஷயம். அது இன்னைக்கு நம்ம ஜாதிக்காரன் நமக்கு ஏதாவது நல்லது செய்வா, ஓ இந்த இன்ஸ்பெக்டர் நம்ம ஜாதியா, அப்ப நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காதுப்பா, ஓ கலெக்டர் நம்ம ஜாதியா, இப்படிதான் பார்க்குற மனோபாவம் இன்னும் போகலை. அப்படி இருக்கிறது ரைட்டா தப்பான்னா அது போகவே போகாது. ஏனென்றால் என்னைக்கு பிறப்பு சான்றிதழில் நீ என்ன ஜாதின்னு அரசாங்கம் கேட்குதோ அதற்கு பிறகு ஜாதியை ஒழிக்கிறதுங்கிறது முடியாத காரியம்.
ம், ம், ம். ஓகே, okay, okay.
அதுதான். அதாவது ஓட்டு வங்கியெல்லாம் பார்த்து அவங்கவுங்க சந்தோஷப்பட்டுக்கலாம். நான் 10 ஓட்டில் தான் தோற்று போயிட்டேன்னு சொல்லிட்டு 5 வருஷம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ரோட்ல சுத்திட்டு இருக்கலாமே தவிர பார்லிமெண்ட்ல போய் உட்கார முடியாது இல்லையா?
நிச்சயமா சார், நிச்சயமா சார்.
அதுதான், அவ்வளவுதான். யதார்த்தத்தை பேசாம நான் குப்புற விழுந்துட்டேன், மீசையில மண்ணு ஓட்டல, நான் அப்பவே சொன்னேன் நமக்கு தேர்தலில் ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை, ஓட்டு வங்கி தான் முக்கியம். அப்ப வெக்கமில்லாத எதுக்கு எலெக்ஷன்ல நிக்கணும்?
ம், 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 ம்.
இது என்னது, இது என்ன பைத்தியக்காரது? ஆனா ஒண்ணு, இந்த மாதிரி பேசுறவங்க அவங்க வந்து சோசியல் மீடியால ஒரு எலெக்ஷன் வச்சு ஏ இல்லை பி பட்டனை அமுக்குன்னா அவங்களே ஒரு 500 பேர் பேர்ல அமுக்கி அமுக்கி சந்தோஷப்பட்டுக்கலாம்.
ஓகே.
அதனாலதான் அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு இது வந்தது.
ம், ம், ம்.
இப்போ that is இந்த ஆஃப்டர் the இப்போ கவுண்டிங்க்கு முன்னாடி எக்ஸிட் போலு, இந்த எக்ஸிட் போல் கூட இப்போ விலைக்கு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எக்ஸிட் போல் ரிசல்ட் வந்தது. ம். ம், ம், ம்.
நீ போடுமா இப்போ எக்ஸிட் போல விலைக்கு வாங்கி என்ன ஆகிட போகுது? ஒண்ணுமே ஆகாது. ஆனா என்ன போட்டது போட்டது, ஓ எக்ஸிட் போல் இப்படிலாம் இருக்குன்ட்டு அந்த ஓட்டு பெட்டியே மாத்திக்குமா? ஓட்டெல்லாம் எப்படி மாத்தும்? இது என்னன்னா அது வந்து கொஞ்சம் அந்த சாகரவங்கிட்ட போய் இல்லை இல்லை உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, நல்லா தான் இருப்பீங்க, அப்படியா நான் இன்னொரு 50 வருஷம் வாழ்வேனா அப்படின்னு கேட்கும்போது புடக்குன்னு மூச்சு போயிடும். அந்த மாதிரி தான் இது. ஒரு தேவையில்லாத சந்தோஷப்படுத்துறது. யாரை சந்தோஷப்படுத்துறது? ஆனால் இந்த 7 கட்ட தேர்தலுங்கும் போது 7வது கட்டம் முடிந்த பிறகுதான் இது வந்திருக்கு இந்த எக்ஸிட் போல்.
ம், ம், ம். ஆமா, ஆமா.
அதனால அது ஒன்றும் பாதிக்க போறது இல்லை. ஆனால் நம்மள நாமே ஏமாத்திக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த எக்ஸிட் போல். இந்த எக்ஸிட் போல் என்னன்னா, இந்த எக்ஸிட் போலுக்கு மாறுபட்டு நடந்த உடனே அந்த சம்பந்தப்பட்டவர்கள் மாறுபட்டு நடந்ததுக்கு மேல கோச்சிக்காம நாம எப்படி தப்பா கணிச்சோம் அப்படின்னு தங்களை கரெக்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு பெட்டரா இருக்கும். அது நான் எப்படி என்னால் எப்படி சொல்ல முடிஞ்சது?
Okay sir. Okay, okay. ம்.
ஒரு 6 மாசம் முன்னாடி டிஎம்கே 38 இல்லை 39 சீட்டு ஜெயிக்கணும், எனக்கு கேண்டிடேட் தெரியாது, டிஎம்கேயோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பூத்து வரைக்கும் அவங்க பர்ஃபெக்டா இருக்காங்க.
ம், ம். உங்க ப்ரெடிக்ஷன். ம்.
பூத்தே இல்லாத ஒருத்த பூத்து இருக்கிற இத்தனை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறதோட எப்படி மோத முடியும்?
ம், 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 ம்.
அதுதான் அந்த அடிப்படையாக அந்த உட்கட்டமைப்பு வசதி இல்லாமல் நான் எல்ஐசி கட்டுவேன்னு ஆசைப்பட்டா 3வது மாடி கட்டும்போதே கீழே விழத்தான் செய்யும், செங்கல் கூட மிஞ்சாது.
ம், ம், ம்.
அதை எல்லாத்துக்கும் ஒரு தியரி, எல்லாத்துக்கும் ஒரு வழிமுறை இருக்கு. அந்த வழிமுறை ஜெயிலில் வார்டனா இருக்க வேண்டியவங்கெல்லாம் நான் வந்து காலேஜில் பிரின்சிபாலா இருக்கேன்னா அது சரியா வராது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ஆமா.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்து களை நான் வெற்றி பெற்ற அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னைக்குமே நானும் ஒரு முறை தேர்தல் நின்று வெற்றி பெற்று 5 வருடம் ஒரு சின்ன கரப்ஷன் கூட இல்லாம வேலை செய்தவன்கிற முறையில நான் ஒன்று சொல்றேன். மக்கள் கிட்ட நடிக்கக்கூடாது, மக்கள் கிட்ட பொய் பேசக்கூடாது.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அதே சமயம் உழைப்பை வந்து அப்புறம் ஒரு செலவுக்கு கொடுத்த பணத்தை அதை செலவழிக்கணும். அதை வீட்டில் கொண்டு வச்சு நிலம் வாங்கி வீடு வாங்கி வாசல் வாங்கி பொய்க்கணக்கு எழுதினா நமக்கு வந்து ஏனென்றால் உழைப்புக்கு என்னத்துக்காக இந்த பணம் கொடுக்குறோம், அந்த பணத்தை எதுக்காக செலவழிக்கிறோங்கிறதுலேருந்து ஏமாற்ற ஆரம்பிச்சோன்னாக்க கடவுள் நம்மளை ஏமாத்திடுவார். அவ்வளோதான்.
ஓகேங்க சார். ம், ம்.
என்னதான் சாமி கும்பிட்டாலும் நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு ஆரத்தி எடுத்து 500 ரூபா போட்டால் நல்லா இருப்போம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த 500 ரூபாயை வேற எவங்கிட்டயோ பிடுங்கினா கொடுக்குறோம். அப்போ அவங்க விடுற சாபம் இருக்குல்ல, அதுதான் பலிக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அதெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நான் யாரையும் குறிப்பிட்டெல்லாம் சொல்லலை, பொதுவாக சொல்றேன். சம்பந்தம் இல்லாதவர்கள் சம்பந்தம் இல்லாத இடத்துல நுழையிறது தப்பு. சொத்து சேர்க்கலாம், யார் வேணா சொத்து சேர்க்கலாம். ஏன் வந்து கட்ட வண்டி இழுக்கிறவங்களுக்கு லாட்டரியில் 10 கோடி விழுந்தா அந்த கோடி சொன்னாயிட போறாரு, அவ்வளோதானே.
ம், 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 ம்.
என்ன இருக்கு அது, என்ன உழைப்பு என்ன இருக்கு? லாட்ரி டிக்கெட்ல வர பணம் தான் இந்த மாதிரி தேர்தல் வெற்றிகள். அந்த மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு நான் ரொம்ப நினைப்பேன். அந்த உழைப்பு இல்லாமல் வெற்றி பெற்றக்கூடாது யாரும் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு இவ்வளவு டஃப்பானதுக்கு காரணமே மத்திய இதுல கூட மோடி அவர்கள் அந்த 2014 எலெக்ஷன்லேருந்து சுமார் ஒரு 5 லட்சம் கிலோமீட்டர் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அவர் டிராவல் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
அந்த விஷயத்த தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்கள் செய்தார்கள்.
ஆமா. ம், ம்.
தமிழ்நாடு முழுக்க பண்ணாங்க, தமிழ்நாடு முழுக்க.
ம்.
இப்போ வந்து ராகுல் காந்தி பண்ணினார். நம்ம எதிராளியை எப்போ ஒரு ஒரு என்ன சொல்றது அண்டர் எஸ்டிமேட் பண்றோமோ அப்போவே நாம வந்து பலகீனப்பட்டு விடுகிறோம் என்பதை புரிஞ்சுக்கணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் மோடி மீண்டும் ஆட்சி அமைப்பார். மோடியுடைய நண்பர், அவர் என்ன நண்பரேன்னு பல முறை அழைச்சிருக்காரு. அதனால அந்த ஒரு விஷயத்துல எனக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒழுங்கா டாக்ஸ் கட்டிக்கிட்டு ரூல்ஸ் படி நடக்கிறவன். அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் கட்சியை நம்பி தான் வாழ்க்கை நடத்தணுங்கிற அவசியம்லாம் எனக்கு இல்லை. அதனால நானும் ஒரு உண்மையான தேசபக்தன் தான். யாரு தேசபக்தன் அப்படின்னா, ஹெல்மெட் போடணும்னா ஹெல்மெட் போட்டு போகணும், நோ என்ட்ரியில் போகாதன்னா நோ என்ட்ரியில் போகாமல் இருக்கணும், நோ பார்க்கிங்கில் நிறுத்தாதுன்னா நிறுத்தாமல் இருக்கணும். அந்த மாதிரி சட்டத்தை மதிக்கிறவங்க தான் தேசபக்தினா. உடனே எல்லாரும் போய் பாகிஸ்தான் பார்டர்ல துப்பாக்கியோட நிற்க முடியுமா? அதுக்காக சொல்றேன். இவங்களே நினைச்சுக்கிறது எது தேசபக்தி, எது கடவுள் பக்தி, அதெல்லாம் அனாவசியம். அடுத்தவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று ரொம்ப சொல்ல ஆரம்பிச்சோம்னா அவங்க மேல ஆசை வரத்துக்கு மேல வெறுப்பு தான் வரும்.
புரியுது, புரியுது, புரியுது சார். புரியுது சார்.
இந்தியா என்பது யூனிட்டி இன் டைவர்சிட்டி. இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், ஜெயின்ஸ் எல்லாரையும் உள்ளடக்கியது. இனிமே யாரும் வேணாம், நாங்க மட்டும்தான் இருப்போம்னு யாருமே சொல்ல முடியாது. இந்தியாவில் பிறந்த அனைவரும் இந்தியர்கள் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த உணர்வோடு எந்த மாநிலத்திலும் இருக்கணும். மற்ற மாநிலத்தை விட தமிழ்நாடு மிக புத்திசாலித்தனமான மாநிலம் என்பதை இந்த தேர்தல் நிரூபித்திருக்கிறது.
ரொம்ப நன்றி சார். நன்றி சார். உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Thank you sir. Thank you sir.